ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
அஸ்ட்ரோ Karate Muniyappan Swamy ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். என் குலதெய்வம் பெரியாண்டிச்சம்ம தாயை வணங்கி, என் அப்பன் Karate முனியப்பன் சுவாமியை வணங்கி, என் குருவை வணங்கி வாங்க சிறப்பான பலன்களை பார்ப்போம். வணக்கம். இந்த பதிவானது தசாபுத்தியின் பதிவாகும். தசாபுத்தி உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் எந்தெந்த இடத்தில் இருக்கிறார் என்ற முன்னுரையை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்வோம். உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் வரும் தசாபுத்தி நாதர்கள் எந்தெந்த நிலையில் இருக்கிறார்கள் என்ற பட்டியல் விவரம்தான் இது. விவரத்தை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்லுவோம். உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் தசாபுத்தி நாதர்கள் 1 5 9 திரிகோண சாணத்தில் இல்லை 1 5 திரிகோண சாணத்தை அதிபதியோடும் சேர்க்கை பார்வை நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது அல்லது 1 4 7 10 கேந்திர சாணத்தில் சேர்க்கை பார்வை அந்த அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது அல்லது 2 5 8 10 11 பணபுர சாணத்தில் இருப்பது இல்லை பணபுர சார அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் இருப்பது சேர்க்கையில் இருப்பது அல்லது 3 6 10 11 உபஜய சாணத்தில் இருப்பது இல்லை உபஜய சாணத்தில் கிரகத்தின் நட்சத்திர சாரம் பார்வை சேர்க்கையில் இருப்பது அல்லது 3 6 9 12 அபோகலியம் ஸ்தானத்தில் இருப்பது அல்லது அந்த அபோகலி சார அதிபதியோடு இணைஞ்சிருப்பது சேர்க்கை பார்வையோடு இருப்பது அல்லது சரலக்கணமாகிய மேசம் கடகம் துலம் மகரம் ஆகிய 2 7 மாரகஸ்தானத்தில் இருப்பது அல்லது சிரம் லக்கணமான ரிஷபம் சிம்மம் விருச்சகம் கும்பம் ஆகிய 3 8 மாரகஸ்தானத்தில் இருப்பது அல்லது பார்வை சேர்க்கையில் இருப்பது அல்லது உபயலக்கணமான மிதுனம் கன்னி தனுசு மிதுனம் ஆகிய லக்கணத்துக்கு 2 7 11 மாரகஸ்தானத்தில் இருப்பது, அந்த அதிபதியோடு இருப்பது, பார்வையில் இருப்பது, நட்சத்திர சாரத்தில் இருப்பது அல்லது நீச்சம் உச்சம் ஆட்சி பெற்றிருக்கிறார்களா அல்லது சூரியனிடம் அஸ்தங்கதம் பெற்றிருக்கிறார்களா, பரிவர்த்தனை அல்லது வர்க்கோத்தமம் அல்லது நீச்சபங்கம் அல்லது திக்பலம் அல்லது புஷ்கரமாம்சம் அல்லது கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம் பெற்றிருக்கிறார்களா அல்லது நட்பு வீட்டில் உள்ளார்களா அல்லது பகை வீட்டில் உள்ளார்களா, அதே சமயம் கிரகம் சுபகிரகம் சேர்க்கையில் பார்வையில் இருக்கிறார்களா அல்லது அசுப கிரகம் சேர்க்கை பார்வையில் இருக்கிறார்களா இல்லை அவர்கள் நட்சத்திர தொடர்பில் இருக்கிறார்களா என்று பார்க்கணும். அதுபோலவே அடுத்தது பார்த்தீங்கன்னா 3 3 3 6 8 12 வீட்டு மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறார்களா அல்லது 3 6 8 12ஆம் வீட்டு அதிபதி சேர்க்கை பார்வை அவர்களின் நட்சத்திரம் தொடர்பில் இருக்கிறார்களா என்று இது போல பல சூட்சமங்களை உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு தான் ஒரு துல்லியமான பலனை நம்ம சொல்ல முடியும். ஆனால் நாம் எடுத்திருப்பதோ இது ஒரு பொது பலனாகும். இந்த பொது பலனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 100%க்கு ஒரு 60% உங்களுக்கு கண்டிப்பாக ஒத்து போகும். சிறப்பாக இந்த பதிவை பாருங்கள். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இது மட்டும் அல்லாமல் சிறப்பு குறிப்புகள் என்னவென்றால், மேச லக்கணம் மேசராசி என்று நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். அந்த மாதிரி வைத்து தான் இந்த பதிவுகளை நம்ம கொண்டு போயிட்டுருக்கோம். ஆனால் ஏன் அப்படி கொண்டு போகிறாங்கிறது விளக்கத்தை நம்ம சொல்லிடுவோம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா மேச லக்கணமாக இருந்து வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இதில் குறிப்பிடப்பட்ட தசா புத்தி உங்களுக்கு நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக, அதாவது நீங்கள் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் நீங்கள் ஒரு மேச ராசி இருக்கிறீங்க, இல்லை ரிஷப ராசி இருக்கிறீங்க, இல்லை மிதுன ராசி இருக்கிறீங்க, இந்த மாதிரி எத்தனை லக்கணமாக, அதாவது மேச லக்கணமாக, ரிஷப லக்கணமாக, மிதுன லக்கணமாக, கடக லக்கணமாக, சிம்ம லக்கணமாக, இப்படி எந்த லக்கணமும் இருக்க பட்சத்தில் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இந்த தசா புத்தி நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக அந்த பலன் நீங்கள் அப்படியே பார்த்து அப்படியே பலனை தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் அல்லாமல் இது பலன் பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது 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 நட்சத்திர சாரத்தின் அடிப்படையாக கொண்டது தான் இந்த பதிவாகும். ஓகேங்களா? அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொண்டு தான் ஒவ்வொருத்தருக்கும் ஜனனகால ஜாதகத்தில் நம்ம பலனை பார்க்குறோம். அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொண்டு பாவக ரீதியாக கொண்டு தான் பார்த்து பலனை நம்ம மக்கள் கொடுத்துட்டு இருக்கிறோம். அப்போ அந்த மாதிரி கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா அந்த பலன் என்னவா இருக்குன்னு கேட்டிங்கனாக்கா, அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொடுக்கும்போது பாவக ரீதியாக கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா, அதாவது பொது பலன் ரீதியாக பார்க்கும்போது என்றென்றும் இது அழியாத பதிவாக இருக்கும் நான் நம்புகிறேன். ஓகேங்களா? அப்போ நீங்கள் எப்பயுமே இந்த பதிவுகள் எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எந்த ஒரு காலத்திலும் எடுத்து பார்க்கும்போது உங்களுக்கு பொதுவான பலனாக பார்க்கும்போது 100% உங்களுக்கு அப்படியே அந்த பலன் இருக்கும். ஓகேங்களா? மேற்கொண்டது மீதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜனனகால ஜாதகத்தை கொண்டு எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா எந்தெந்த இது அமைப்பில் எந்தெந்த வகையில் இருக்குது, எந்தெந்த அமைப்பில் இருக்குதுன்னு பட்சத்தில் மீதி பலனை பார்ப்போம். ஆனால் இது என்னதான் நம்ம அந்த அமைப்புகளை பார்த்தாலுமே நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா எப்படி தான் பார்த்தாலும் ஓரளவுக்கு, அதாவது ஒரு 50% உங்களுக்கு நட்சத்திர சாரத்தை அடிப்படையில் இந்த பாவக ரீதியாக பார்க்கும் பொழுது இந்த பலன் 100% சிறப்பாக இருக்குன்னு என்று நம்பி வாங்க பதிவுக்குள்ளே போவோம்.
சிம்ம லக்கணம் சிம்மராசி நேயர்களே, உங்களுக்கு சுக்கிரன் திசையில் சூரிய புத்தியா என்ற பதிவு தான் இது. இந்த பதிவானது உங்கள் லக்கணத்திலிருந்து எண்ணி வர இரண்டாம் ராசியான இரண்டாம் பாவமான கன்னி ராசியின் பதிவாகும். ஓகேங்களா? அப்போ அது கன்னி ராசி என்னென்ன நட்சத்திர சாரம் இருக்குது, உங்களுடைய புத்திநாதனாகிய சூரிய பகவான் எப்படி அங்கே அந்த நட்சத்திர சார வழியாக உங்களுக்கு பயணித்து எப்படி பலன் அளிக்க போகிறாங்க இந்த பதிவாகும். இந்த பதிவானது நாங்கள் சிம்ம லக்கணம் சிம்மராசிக்காரர் தான் இந்த பதிவு பார்க்கணும்னா அப்படி கிடையாதுங்க. நீங்கள் சிம்ம லக்கணமாக இருந்து வேறு எந்த ராசியாக இருக்க பட்சத்தில் உங்களுக்கு சுக்கிரன் திசையில் சூரிய புத்தி நடக்குமானால் நீங்கள் இந்த பதிவு நீங்கள் சிறப்பாக 100% ஒத்தோடு நீங்கள் அப்படியே சிறப்பாக பார்த்துக்கலாம். ஓகேங்களா? அப்போ இந்த வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எத்தனை கூடிய திசை அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு 3 கூடிய 10 கூடியவனோட திசை, அதாவது 1 கூடியவனோட புத்தி. ஓகேங்களா? ரைட்டு. அப்போ இது எத்தனை ஆண்டு காலம் வரைக்கும் செயல்பாட்டில் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா திசை பார்த்தீங்கன்னா சுக்கிரன் திசை 20 ஆண்டு காலம் வரைக்கும் செயல்பாட்டில் இருக்கும். அது சுக்கிரன் திசை சூரிய புத்தி பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஒரு ஆண்டு காலம் வரை உங்கள் செயல்பாட்டில் இருக்குங்க. ஓகேங்களா? இப்போ உங்கள் லக்கணத்துலேருந்து எண்ணி வர இரண்டாம் பாவமான கன்னிராசி என்ன நட்சத்திரம் இருக்குது பார்த்துடலாங்க. அப்போ என்ன நட்சத்திரம் இருக்குதுங்க? உத்தரம் 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதம் இருக்கும். அஸ்தம் 1 2 3 4 பாதம் இருக்கும். சித்திரை 1ஆம் பாதம் 2ஆம் பாதம் வரைக்கும் மொத்தம் 9 பாதம் இருக்கும். ஓகேங்களா? அப்போ அங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய புத்திநாதநாயகர் சூரிய பகவான் உத்தரம் சாரத்தை 2ல் 2ஆம் பாதம் வந்து நடத்துகிறார். அப்போ வந்து அவர் சுயசாரத்திலிருந்து நடத்துகிறார். அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா இங்கே 2ஆம் பாவம் சம்மந்தப்படுது, அப்போ 1 சம்மந்தப்படுது. ஓகேங்களா? அப்போ 2 சம்மந்தப்பட்டு 1 டபுளாக சம்மந்தப்படுறாங்க. ஓகேங்களா? அப்போ நம்மளுக்கு வந்து இதில் நம்மளுக்கு என்ன மாதிரி நம்மளுக்கு ஒரு இது கிடைக்குனாக்கா, அதாவது பேச்சில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா வருமானம் பார்த்தீங்கன்னா இந்த அரசு தொடர்பான வருமானம், அரசாங்கத்தோட தொடர்பான வருமானம், ஊர் பெரிய மனுஷன் தொடர்பான வருமானம், இல்லைன்னா பார்த்தீங்கன்னா நம்ம தந்தை மூலியமாக பெரியோர் மூலியமாக பார்த்தீங்கன்னா இந்த சிவன் சம்மந்தப்பட்ட இந்த மாதிரி வாயிலாக நம்மளுக்கு வருமானம், இந்த பேச்சு, இந்த மாதிரி அரசு தொடர்பான வருமானம், இந்த மாதிரி அந்த அமைப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா பேச்சில் ஒரு கம்பீரம், பேச்சில் ஒரு அதிகாரம், ஒரு ஆளுமைத்தன்மை, ஆற்றல், இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த கனெக்டிவிட்டிலாம் கண்டிப்பாக நம்மளுக்கு கிடைக்குங்க. அதாவது எதிரிங்களை வெல்றது, அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா எந்த ஒரு கடன் பிரச்சனையாகட்டும், எந்த ஒரு பிரச்சனைக்கு நம்ம தீர்வு சொல்கிறது, இதில் எல்லாத்துலையும் ஒரு ஃபோல்ட்னஸ்ஸு. இந்த ஒரு வருஷம் புத்தியில் பார்த்தீங்கன்னாக்கா எல்லாத்துலையும் நம்ம வந்து ஒரு தொழில் விஷயமா இருக்கட்டும், நம்மளோட முயற்சியாக இருக்கட்டும், பயணமாக இருக்கட்டும், பேர்புள் பட்டப்படிப்பாக இருக்கட்டும், அனைத்திலையும் பார்த்தீங்கன்னாக்கா விட்டு வெலாசும் சிறப்பாக நம்ம வந்து பயணித்து சிறப்பாக நம்ம வந்து நடைமுறைப்படுத்துவோம். ஓகேங்களா? அதான் பார்த்தீங்கன்னாக்கா சரி எவ்வளோ சொல்லலாங்க. அடுத்த கடத்துக்கு போயிடுவோம். அடுத்த அஸ்தம் சாரத்தில் உங்களோட புத்திநாதனாகிய சூரிய பகவான் இருந்தால் என்ன பலன் கொடுப்பார்? அப்போ இங்கே 2 சம்மந்தப்படுது, 1 அதான் 2 சம்மந்தப்படுது. ஓகேங்களா? அப்போ 2 சம்மந்தப்பட்டு 12 சம்மந்தப்பட்டு மேலே 1 பயணிக்கிறார். ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களை பார்த்தீங்கன்னாக்கா வருமானம் எந்த அளவுக்கு வருதோ அந்த அளவுக்கு விரயத்தை கொடுப்பாங்க. ஓகேங்களா? அப்போ குடும்பத்துக்காக நம்ம பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்கள்லாம் நம்ம பயணம் செய்வோம், விரயம் பண்ணுவோம். அதாவது வெளியூர், நான் ஊர் விட்டு ஊர், மாநிலம் விட்டு மாநிலம் இப்படி போய் பயணித்து நாம் வந்து பிழப்பு தேடி வருவோம். அதே மாதிரி ஆரம்ப கல்வி பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஊர் விட்டு ஊர் ஹாஸ்டல் இந்த மாதிரி தங்கி படிக்கும்போது நல்லாயிருக்கும். ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா குடும்பத்தோட ஊர் விட்டு ஊர், இடம் விட்டு இடம் மாறக்கூடிய ஆற்றல் இதில் வரும். ஓகேங்களா? இந்த மாதிரி தன்மையை அப்பப்போ உங்களுக்கு மாற்றுக்கிறத உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஓகேங்களா? இன்னும் எவ்வளோ சொல்லலாம். அடுத்த கட்டத்துக்கு போகலாம். அடுத்து அங்கே என்ன சாரம் இருக்குதுங்க? அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு அடுத்து சித்திரை சாரம் இருக்குது இல்லைங்களா? அப்போ சித்திரை சாரத்தை பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு அப்போ என்ன சம்மந்தப்படுதுங்க? 2ஆம் பாவம் சம்மந்தப்படுறாங்க. அப்போ 4 9 சம்மந்தப்பட்டு மேலே 1 பயணிக்கிறாங்க. ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுடைய ஒரு வருமானத்தில் நான் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம அப்பாவுக்கு ஒரு நன்மை செய்கிறது, தூரத்து பயணம் போகிறது, அப்போ அது மூலிமா ஒரு வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணுறது, ஒரு உயர்கல்வி படிக்கிறது, உச்சக்கல்வி படிக்கிறது, அந்த ஊர் பெரிய மனுஷனுக்கு பார்த்தீங்கன்னாக்கா நல்லா கண்டினியூட்டாக நல்லா அவங்ககிட்ட பங்கிட்டு நம்ம வந்து பயணிக்கிறது. ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம காலகட்டங்களில் தந்தையை பற்றி நல்லா சிறப்பாக பேசுவோம், தந்தைக்கு ஒரு மரியாதை கொடுப்போம், தாயை பற்றி போய் தாய்க்கு ஒரு மரியாதை கொடுப்போம், ஒரு உயர்கல்வி படிக்கிற மரியாதை கொடுப்போம், நாமளும் உயர்கல்வி உச்சக்கல்வி படிக்கக்கூடிய அமைப்பு வரும். ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி அமைப்புலாம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஊருக்குள்ள ஒரு பெரிய மனுஷன் காரியகர்த்தா, தர்மகர்த்தா, ஓகேங்களா, அந்த அறக்கட்டளை சாணம் இந்த மாதிரி இருக்கிறவங்களாம் பார்த்தீங்கன்னா இந்த அமைப்புலாம் இருக்கிறவங்களாம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம நல்லபடியாக சிறப்பாக ஒரு அதிகாரத்தோடு நம்ம வந்து நம்ம அமைப்புகள் நல்லா சிறப்பாக இருக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்குங்க. ஓகேங்களா?
நம்ம நோக்கம் பூரா பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது வேகமாக முன்னுக்கு வரணும், தூரத்து பயணம், இது எப்படிலாம் போய் எப்படிலாம் நம்ம லைன் பண்ணி எப்படி நம்ம லைன் படுத்திக்கிறது. அதே மாதிரி வீடு, வண்டி, வாகனம், தாயை பற்றி சிந்தனை, தந்தையரை பற்றி சிந்தனை, நாம் ஊருக்குள்ளே நாம் நல்ல ஒரு அந்தஸ்து வரணும். இதெல்லாம் நம்மளோட பேச்சாகவும் நம்ம கனவாகவும் நம்மளோட செயல்பாட்டில் எல்லாம் இருக்கும். அதுக்கு உண்டான வருமானத்தை அதை ஈட்டக்கூடிய வாய்ப்புன்னு எல்லாத்துக்கும் அதுக்கு உண்டான பேச்சுவார்த்தை எல்லாமே நடக்கக்கூடிய வாய்ப்புன்னு இந்த மாதிரி புத்தி காலங்கள் நடக்குங்க. ஓகேங்களா? இது எவ்வளோ இருக்குதுங்க, சிறப்பாக பயணிச்சு போய் சிறப்புன்னு வாழ்வீங்க.
சரி நேர்களே, என்னோட பதிவை நீங்கள் சிறப்பாக கேட்டிருப்பீங்கன்னு மனதார நான் நம்புகிறேன். நீங்கள் கேட்டது வெறும் கோச்சார பலன் தான். உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு பார்க்கும்போது தான் எந்த கிரகம் எந்த சாரம் வாங்கியிருக்குது, எந்த கிரகம் எந்த பாவத்தை பார்க்குறாங்கன்னு சொல்லி துல்லியமான பலனை பார்க்க முடியும். நீங்கள் துல்லியமான பலனை நீங்கள் பார்க்கணுனாக்கா என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கீழே ஓடிட்டு இருக்குதுங்க. நீங்கள் வாட்ஸ்அப் நம்பர் மூலியமாக என்னோட ஜாதகத்தை நீங்கள் அனுப்பி நீங்கள் என் மூலியமாக துல்லியமான பலனை நீங்கள் அறிஞ்சிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா பல பேர் என்ன நேரில் வந்து அணுகுறாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா நம்ம இருப்பிடம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இருக்கிற ஒரு ஆலயத்தில் இருக்கிறாங்க. சொந்தமாக ஆலயம் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கிறோம். வீரசக்தி நாகம்மா திருக்கோயில்னு சொல்லி நடத்திட்டு மற்றும் கராத்தே முனியப்பன் சொல்லி நடத்திட்டு இருக்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா வீரசக்தி நாகம்மா திருக்கோயில் சேவை அறக்கட்டளை மூலியமாக நம்ம கோயில் இயங்கிட்டு வருதுங்க. எல்லாத்தையும் நம்ம பார்த்தீங்கன்னா துல்லியமாக பர்ஃபெக்டாக நம்மகிட்ட இருக்க எல்லாமே இருக்கும். எந்த ஒரு தோஷம், எந்த ஒரு காரியம், எந்த ஒரு பரிகாரம்னா நம்ம ஒவ்வொரு கஷ்டமும் நம்ம கேட்டு தான் வந்து அவங்களோட காரியத்தை வந்து முன்னெடுத்து செய்யறாங்க. அந்த நம்பிக்கை நம்பிக்கைகரமாக நம்மளோட பலன் இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி கஷ்டம் நம்மகிட்ட அணுகி நம்ம சிறப்பு பலன் அடைஞ்சிட்டு இருக்கிறாங்க. இது போல ஒவ்வொருத்தரும் பலன் அடையணும் எங்களோட ஆசை. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னாக்கா எங்க கோயிலுக்கு லீடர்ஷிப்னு பார்த்தீங்கன்னாக்கா எங்களுடைய கிருஷ்ணசுவாமிங்க வாக்கு சித்தர். வாக்கு சித்தர் பார்த்தீங்கன்னாக்கா கிருஷ்ணசாமி, அது சோழி பிரசன்னம் கல்லு கூடு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது சிறப்பான முறையில சிறப்பாக பார்ப்பாருங்க. நேர்முகமாக பார்க்கறாங்க, ஆன்லைன் மூலியமா பார்க்கறாங்க. நீங்க யாரு என்னன்னு தெரியாது, உங்களோட ஃபுல் டீட்டெயில் அப்படியே சொல்லுவாருங்க. ஓகேங்களா? உங்களோட டீட்டெயில் சொல்லி உங்களோட பேரை சொல்லி சோழி போட்டாருன்னா சிறப்பான முறையில் சிறப்பாக உங்களை சோழி பிரசன்னம் பார்த்து அருமையாக சொல்லுவாருங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அது மூலியமா நீங்க இதில் பார்த்து நீங்க அணுகி அது மூலியமா தெய்வ அருள்வாக்குங்க அது. ஓகேங்களா? அது மூலியமா நீங்க வந்து சிறப்பான பலன் நீங்க அடையலாங்க. எந்த ஒரு காரியமா இருந்தாலும் எந்த ஒரு விஷயங்களா இருந்தாலும் துல்லியமான பலன் துல்லியமா இருக்குங்க. சொல்றது அப்படியே நடக்கும், சிறப்பா இருக்குங்க.
சரி நேயர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது S Balu Jayavel, MA astro. நன்றி.